காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே தெய்வத்தின் குரல் புத்தகத்தின் மூலமாக மகா பெரியவருடைய பல நுட்பமான கருத்துக்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஜனகர் என்பவர் யார், அவருடைய பூர்வ குடிகள், அவர்களில் இருவரான கேசித்வஜர் மற்றும் காண்டித்தியர், இவர்களை பற்றி இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதுல கேசித்வஜர் வந்து ஒரு வேள்வி செய்யும் பொழுது அந்த வேள்விக்கு பயன்பட்ட பசுவானது ஒரு புலியால் அடித்து கொல்லப்பட்டு இறந்து விடுகிறது. இதை சாதாரணமாக கேசித்வஜரால கடக்க முடியல. ஒரு நல்ல காரியம் செய்து கொண்டிருக்கிறேன், இவ்வேளையில ஒரு கோமாதாவை புலி அடித்து தின்று விட்டதே, இது ஏதோ ஒரு தீய சகுனம் அப்படின்னு சொல்லி இதுக்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொருத்தரா போய் பார்க்கிறார். அந்த காலத்தில் ராஜாக்கள் எப்படி இருந்தார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள், அவர்கள் எப்படி அரசாட்சி செய்தார்கள், அவர்கள் வேத விற்பனர்களை எப்படி மதித்தார்கள், சாஸ்திர சம்பிரதாயங்களை அவர்கள் எப்படி பின்பற்றினார்கள், அதில் அவர்கள் எங்கேயும் துளி கூட சமரசம் செய்து கொள்ளவில்லை. இதையெல்லாம் தான் இந்த சம்பவங்கள் மூலமாக பெரியவர் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில கேசித்வஜர் வந்து ஒவ்வொருத்தர்ட்டியா போய் கேட்டு கடைசியில கனகர் அப்படிங்கிற ஒரு ரிஷி, கனக மகரிஷி, இவர் தான் இன்றைக்கு நம் வீடுகளில் கணபதி ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் செய்யறோம் இல்லையா, இந்த கணபதி ஹோமத்தை முதன் முதலில் செய்து நாமெல்லாமும் கணபதியை வழிபடுவதற்கு வழிகாட்டிய ஒரு மகரிஷி, கணபதி ஹோமத்தினுடைய ஆதிகர்த்தா கனக மகரிஷி. அவர்கிட்ட போய் இந்த பசுவினுடைய இறப்பு கொலைக்கு பரிகாரம் கேட்க போறார். ஆனால் கனகர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருனாக்கா அப்படியே ரொம்ப ஆச்சரியப்பட்டு, பரவாயில்ல கேசித்வஜா, நீ இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்க, எனக்கு என்ன ஒரு வியப்பு அப்படின்னு சொன்னா, இதுக்கு பதில் தெரிந்த ஒருவன் உங்ககிட்டயே இருக்கானே அப்படிங்கிறார். உடனே அது யாரு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் உடனே, உன்னுடைய சகோதரன் தான், உன்னுடைய இன்னொரு சகோதரன் இருக்கான் இல்லையா, அவன்தான் காண்டிக்கியன். நீ அவனை விட சாஸ்திரம் தெரிஞ்சவனா, நீ கர்மபூர்வம், அவன் ஆத்மபூர்வம், அதனால நீ அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறார்.
உடனே கேசித்வஜர் என்ன பண்ணார், என்னடா அது இப்படி கடைசியில் அங்கே போக சொல்லிட்டாரே அப்படின்னு, ஏன் தம்பி தானே போய் கேட்டுக்கலாமே அப்படின்னு நினைக்க தோணும். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, இடைக்காலத்தில் இரண்டு பேருக்கும் ராஜ்ய பரிபாலனத்தில் ஒரு வருத்தம் உண்டாகி சண்டை வந்து, அந்த சண்டையில ரெண்டு பேரும் பிரிந்து கேசித்வஜர் கை ஓங்கி விட்டது. காண்டிக்கியர் என்ன பண்ணிட்டார்னா, தன் ராஜ்யத்தை கேசித்வஜரிடம் விட்டு விட்டு காட்டுக்கு போயிட்டார். அதாவது அண்ணன் தம்பி இப்பொழுது பகைவர்களாகிவிட்டார்கள். அதற்கு காரணம் நாடு. காட்டுக்கு போனாலும் கூட காண்டிக்கியருக்கு இந்த விஷயத்துல கேசித்வஜனை ஜெயிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாபம், வருத்தம். அவர் காட்டுல கிட்டத்தட்ட எதிரிகள் எப்படி ஒளிந்து கொண்டிருப்பார்கள் அப்படித்தான் ஒளிந்து கொண்டிருக்கிறார். இப்ப அவருடைய நாட்டையும் சேர்த்து கேசித்வஜர் பரிபாலனம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் எதிரிக்கிட்டேயே போய் இப்போ பரிகாரத்துக்கு நிக்கணும். எப்பேற்பட்ட ஒரு கட்டம் பாருங்க. அதைத்தான் பெரியவா எப்படி சொல்றாருன்னா, பரம சத்ருவிடம் போய் பரிகாரம் கேட்பதா, கேட்டால் அவர்தான் சொல்வாரா என்றுதான் வேறு எவராயிருந்தாலும் இந்த நிலையில் நினைத்திருப்பார்கள். தன்னாலான முயற்சி பண்ணியாகிவிட்டது, எதுவும் பிரயோஜனப்படாததால் சர்வ பிராயச்சித்தமாக நாம ஜபம் பண்ண வேண்டியதுதான் என்று கிருஷ்ணா ராமா என்று அந்த நாமத்தை சொல்லிக்கொண்டு இந்த பரிகாரத்தை தாண்ட பார்ப்பார்கள். ஆனால் கேசித்வஜன் அப்படி செய்யல. பரமசத்ருவாக இருக்கட்டும், எதுவாகத்தான் இருக்கட்டும், நமக்கு வேண்டிய விஷயம் தெரிந்த ஒருவர் இருக்கிறார். நம்முடைய தர்ம விசாரணையை நாம் மனப்பூர்வமாக பண்ணுகிறோம் என்றால் இதிலே தோஷ நிவர்த்திக்கு யாரிடம் உபாயம் இருந்தாலும் அவரை ஆசிரயித்து அவரை தேடி சென்று அவருடைய காலில் விழுந்து அதை தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். பாருங்க, ஒரு பெரிய ராஜா தான் அடிச்சு துரத்தின தம்பி, இந்த இடத்துல தம்பிங்கிறதெல்லாம் போயிடுத்து, அதாவது ஒரு பகைவன். ஆனால் அந்த பகைவனால தனக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னும் பொழுது இந்த இடத்தில் துளி கூட யோசிக்கல, நானாவது அவங்கிட்ட போறதாவது, அவனை பிடித்து இழுத்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி கொண்டு வந்து நிறுத்தி கட்டளையிட்டு பரிகாரத்தை சொல் அப்படின்னு அவருக்கு என்னென்னமோ பண்ணலாம், அப்படியெல்லாம் பண்ணலை.
இதுதான் உண்மையான பெரிய மனிதர்களுடைய லட்சணம். அப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி, இப்படி இவ்வளவு தூரத்துக்கு உயர்ந்த லட்சணம் உடையவர் சொந்த தம்பியினுடைய நாட்டை பிடுங்கி கொள்ளலாமா? தம்பியை காட்டுக்கு அனுப்பலாமா? அது மட்டும் சரியானா, நான் ஆரம்பத்திலே இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்திலேயே சொன்னேன், அந்த காலத்தில் ராஜாக்கள் நாடு பிடிப்பதில் தான் அவர்களுடைய வீரம் வெளிப்பட்டது. அடுத்தது, காண்டிக்கியர் தன் நாட்டை சரியா ஆளலை, அவருக்கு நாட்டை ஆளுகின்ற பக்குவம் இல்லை. அந்த நிலையில் வேறு எதிரி வந்து அந்த நாட்டை பிடிச்சிருவாங்கிற ஒரு நிலைமை இருந்தது. அதனால தான் இவர் என்ன பண்ணார், உனக்கு ஆள தெரியல என்கிட்ட கொடுத்துருன்னார். கொடுக்கல, பறித்து கொண்டார். பறித்து கொண்ட நிலையிலே மக்கள் நலத்தின் பொருட்டு ராஜ்யத்தை தன்வசம் எடுத்துக்கொண்டு காண்டிக்கியரை காட்டு பக்கம் அடித்து விரட்டினார். ஆனால் அப்படிப்பட்ட காண்டிக்கியர்கிட்ட இப்ப போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது யோசிக்கவே இல்லை. இந்த இடத்துல நான் ஒரு அரிய கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆனந்த விகடன் என்கின்ற ஒரு பத்திரிகை நமக்கெல்லாம் தெரியும், ரொம்ப பிரபலமான பத்திரிகை, நூற்றாண்டு காணப்போகிறது. அந்த இதழினுடைய அதிபர் அமரர் எஸ் எஸ் வாசன் அவர்கள். அவர் வந்து ரொம்ப உயர்ந்த கொள்கைகளை உடையவர். ஜெமினி என்கின்ற ஒரு திரைப்பட ஸ்தாபனத்தை உண்டாக்கி அதன் மூலமாக அழியாத பல காவிய திரைப்படங்களை தமிழ் திரையுலகத்திற்கும் இந்திய திரையுலகத்திற்கும் தந்தவர். அதில் சந்திரலேகா, ஔவையார், வஞ்சிக்கோட்டை வாலிபன், இப்படி நிறைய திரைப்படங்களை நாம் குறிப்பிடலாம். மிகப்பெரிய சாதனையாளர். அவரிடம் ஒரு நல்ல பண்பு, மிகுந்த உயரத்தில் அவர் இருந்தாலும் கூட தனக்கு யாரிடமாவது ஒரு காரியம் ஆக வேண்டும் என்று சொன்னால் அவர் ஒரு குடிசையிலே இருந்தாலும் இவர் அவரை தேடிச் சென்று வணங்கி சந்தித்து அவரிடம் தன் காரியத்தை பற்றி சொல்லி பேசுவார். அவரை இங்கே அழைத்து கொண்டு வாருங்கள், நாம் அவரோடு பேசுவோம் என்று தன்னுடைய அதிகாரத்தையோ தன்னுடைய உயரத்தையோ எந்த நிலையிலும் காட்ட மாட்டார். அவருடைய ஒரு பொன்மொழியே உண்டு, நமக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என்று சொன்னால் அந்த காரியத்தை யார் ஆற்றித் தருவார்களோ அவர்களை நாம் தேடிச் சென்று மதித்து அவர்களிடம் கேட்டு பெறுவதுதான் நல்ல உயர்ந்த பண்பாடு என்பது அவருடைய கருத்து. இந்த இடத்துல கேசி துவஜரை நினைக்கும் பொழுது எனக்கு திரு அமரர் வாசன் அவர்கள் நினைவுக்கு வருகிறார். இப்படியெல்லாம் மிக உயர்ந்த கருத்தும் கொள்கையும் உடையவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த கேசி துவஜரம் என்ன பண்றாருன்னா, தன்னால் அடித்து விரட்டப்பட்ட தம்பியாக இருந்தாலும் அவன் ஆத்ம ஞானி, அவனுக்கு பரிகார சொல்ல தெரிந்திருக்கிறது, தனக்கு நாட்டை ஆளத்தான் தெரிந்திருக்கிறது, எதிரிகளிடம் சண்டையிட்டு மக்களை காப்பாற்ற தெரிந்திருக்கிறது, இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் எனக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் விண்ணில் இருக்கும் ஒரு உலகம், அந்த வாழ்க்கை, அதை நோக்கி செல்லுவது நம்ம எனக்கு தெரியல. அந்த அந்த விஷயத்துல அவன்தான் தேர்ந்தவன் என்று கனக மகரிஷியே சொல்லிவிட்டார். அதனால் அவர் என்ன பண்றார், கிளம்பி காட்டுக்கு போறார். காட்டுக்குள்ளே தேடி அலைகிறார். அண்ணன் இப்படி தன்னை தேடி வருகிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு பயம் வந்துடுது. இங்கேயும் நம்மளை இருக்க விடாம துரத்த போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலும் மேலும் போய் ஒளிந்து கொள்ளுகிறார். இருந்தும் சுற்றி வளைத்து விடுகிறார். சரி, இதுக்கு மேல பொறுக்க முடியாது, சண்டை போட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வாளை எடுத்துக்கொண்டு, நான் தான் ஓடி வந்துட்டேனே, என்னை ஏன் இன்னும் விடாம துரத்துற என்று அவர் சண்டைக்கு வரும் பொழுது இந்த இடத்துல கேசித்வஜர் சொல்றார், நீ நினைப்பது போல் நான் உன்னோடு சண்டை போட வரவில்லை, உன்னிடம் நான் ஒரு உபதேசம் பெறுவதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்டுட்டு காண்டிக்கியர் ரொம்ப ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைகிறார். அதற்கு பிறகு என்ன ஆயிற்று? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.